ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஷ்ஜி பேசுகிறேன். இதோ உங்கள் குலதெய்வம் அப்படிங்கிற தலைப்பில் இன்றைக்கி நான் இந்த பதிவை போட்டிருக்கேன். குலதெய்வம் குலதெய்வம்னா என்ன, குலதெய்வத்தை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறதுக்காக நிறைய பேர் இப்போ முயற்சி பண்ணுறாங்க. ஏன்னா குலதெய்வத்தை பிடிச்சா, குலதெய்வத்தை கும்பிட்டா வாழ்க்கை வந்து நல்லா இருக்கும், வாழ்க்கையில் சுபிட்சம் இருக்கும், எந்த தடையும் இருக்காது, வாழ்க்கையில் உயர்வு இருக்கும் அப்படின்னு இப்போ குலதெய்வத்தை பற்றி அதிகம் பேசுகிறாங்க. ஆனால் நிறைய பேருக்கு குலதெய்வம் தெரிகிறதில்ல. சில பேர் குலதெய்வத்தை கும்பிட்டு நான் கஷ்டப்படுறேன் அப்படின்னு கூட சொல்கிறாங்க. உண்மையிலே குலதெய்வம்னா என்னன்னே யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. சில பேர் தவறான குலதெய்வத்தை கும்பிட்டுட்டு நான் குலதெய்வத்தெல்லாம் கும்பிட்றேன், ஏன் எனக்கு இவ்வளோ கஷ்டம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அது வந்து சரியில்லை. ஏன்னா குலதெய்வத்தை கும்பிட்டவங்க குடும்பம் வம்சம் தலைக்கும். நீங்கள் எந்த கோயிலுக்கு எந்த வழிபாடு எவ்வளவு கோடி கோடியாக செலவு பண்ணாலும் குலதெய்வத்தை கும்பிடலன்னா, குலதெய்வத்தை மறந்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லாமே தடைப்படும். திருமணம், வேலை, என் வாழ்க்கையில் எந்த சுகமுமே கிடைக்காம போயிடும். கடைசியில் வம்சமே இல்லாமல் போகும். ஆண் குழந்தையே இருக்காது, அடுத்த வம்சம் வந்து இருக்காது. அதுபோல் சுகபோகங்கள், அதாவது வாழ்க்கையில் வந்து நல்ல கல்வி, அதே போல் வீடு, வசதி வாய்ப்புகள், இது எல்லாமே வந்து சரியில்லாமல் போக போகிறதுக்கு காரணம் வந்து குலதெய்வ வழிபாடு அவங்க செய்யாமல் இருக்கிறது தான். குலதெய்வ வ வழிபாடு செய்யாத குடும்பம் வந்து மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கும். நிறைய பேர் ஜாதகம் பார்க்குறவங்க பிரச்சனைகளோடு வராங்கல்ல, இந்த பிரச்சனைக்கெல்லாம் என்ன காரணம்னு மூல காரணம் பார்த்தா குலதெய்வம் தான் இருக்குது. அப்போ கிரகங்கள் இல்லையா, நட்சத்திரங்கள் இல்லையானா, நட்சத்திரங்களையும் கிரகங்களையும் தடுக்கும் சக்தி வந்து குலதெய்வத்துக்கு உண்டு. குலதெய்வங்கள் வந்து நேராக உங்களை தடுத்துறாது. குலதெய்வம் நட்சத்திரங்கள் கிரகங்கள் வழியாக உங்களுடைய அத்தனை முயற்சிக்கும் முட்டுக்கட்டை போட்டுரும். நீங்கள் எந்த ஒரு இதுலையும் முன்னேற முன்னேற விடாமல் செஞ்சிடும். அப்படி என்ன இந்த குலதெய்வத்துக்கு இவ்வளவு சக்தி இருக்கா அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஆமாம், உண்மையிலே மிகப்பெரிய சக்தி வாய்ந்த தெய்வம் வந்து குலதெய்வ வழிபாடு தான்.
இப்போ மற்ற கடவுள் சாமி கும்பிட்றதுக்கு கோயிலுக்கெல்லாம் போகல, நாத்திகம் கூட பேசுவாங்க, என்ன வேணாலும் செய்வாங்க. ஆனால் அவங்க குலதெய்வ வழிபாடை விட மாட்டாங்க. குலதெய்வ வழிபாடு செஞ்சுட்டு கோயிலுக்கு போகாமல் இருந்தால் அவங்க குடும்பம் நல்லாயிருக்கும். ஆனால் குலதெய்வ வழிபாடு செய்யாமல் மற்ற கோயிலுக்கெல்லாம் போய் எல்லா இடத்துலையும் நான் வழிபாடு பண்ணியிருக்கேன், எல்லா சாமியும் கும்பிட்ருக்கேன், எனக்கு எந்த நல்லதுமே நடக்கலை, வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்படுறேன், எனக்கு திருமணம் ஆகலை, என் குழந்தை என் பிள்ளைங்களுக்கு திருமணம் ஆகலை, நல்ல வேலை வாய்ப்பு இல்லை, வசதி வாய்ப்பு இல்லை, எனக்கு சொந்த வீடு இல்லை, வாடகை வீட்டில் தான் இருக்கோம், இது மாதிரி எல்லாமே எந்த ஒரு வாழ்க்கை நிலையில் ஒரு உயர்வே கிடையாது, எங்களை எங்களுக்கு கீழே கஷ்டப்பட்டவங்கெல்லாம் நல்லா இருக்காங்க, நாங்கள் வந்து இப்படியே தான் இருக்கோம் அப்படின்னு நிறைய புலம்புவாங்க. ஆனால் இதுக்கான மூல காரணம் என்ன அப்படிங்கிறத யாரும் தெரிஞ்சுக்கிறது இல்லை, அதை நம்புறதில்லை. ஆனால் இதுதான் உண்மை. குலதெய்வ வழிபாடை அவங்க விட்டுருப்பாங்க. குலதெய்வ வழிபாடு இல்லாத குடும்பத்தில் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு கல்யாணம் ஆகாது. அந்த வம்சத்தில் சில பேர் குடும்பத்தில் சகோதர சகோதரிகள்லாம் மிகப்பெரிய விரோதியாக மாறிடுவாங்க, சண்டையாக இருப்பாங்க. அதே மாதிரி திருமணம் முடிஞ்சவங்களுக்கு பார்த்திங்கன்னா கணவன் மனைவியே மிகப்பெரிய அளவுக்கு எதிரியாக மாறுவாங்க, குடும்பமே இருக்காது. சில பேருக்கு குழந்தை இருக்காது. சில பேர் பார்த்திங்கன்னா நல்ல வேலை அமையாது, கல்வி அமையாது, தகுதியே இல்லாதவங்கெல்லாம் உயரத்தில் இருக்காங்க. ஆனால் எல்லா தகுதியும் நாங்கள் அப்படி இருந்தோம் இப்படி இருந்தோம்லாம் சொல்லுவாங்க குடும்ப பெருமையை. ஆனால் இன்றைக்கி அவங்க நிலைமையை பார்த்திங்கன்னா எல்லாரோடையும் கீழே இருப்பாங்க. காரணம், அவங்க குலதெய்வ வழிபாடை கட் பண்ணியிருப்பாங்க. குலதெய்வத்தை கும்பிட்றேன்னு சொல்லுவாங்க, தப்பாக போய் கும்பிட்டுட்டு இருப்பாங்க. குலதெய்வம் இதுன்னு தெரியாமையே இருப்பாங்க. நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன். சில பேர் ரொம்ப தவறாலாம் சொல்லுவாங்க. குலதெய்வம்னா என்ன, தெய்வம்னா என்ன? தேவ தெய்வங்கிறதான் நம்ம பிரசித்தி பெற்ற கோயிலில் பார்க்குற பிரசித்தி பெற்ற புராணத்தில் படிக்கிற தெய்வங்கள்லாம் தேவ தெய்வங்கள். குல தெய்வங்கிறது உங்கள் குலத்திலே வாழ்ந்த, அதாவது உங்களுக்கு முன்னால் வாழ்ந்த மூதாதையர் தான் உங்கள் குலதெய்வமாக இருப்பாங்க. அதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் தெரியணும். அது தெரியாமல் சில பேர் நான் திருப்பதி சாமி, திருப்பதி பெருமாள் தான் எங்கள் குலதெய்வம்பாங்க. அவர் தேவ தெய்வம், அவங்க எப்படி குலதெய்வமாக வருவார்? சில பேர் பழனி முருகரை சொல்லுவாங்க. இதெல்லாம் குலதெய்வத்தில் வராது. குலதெய்வங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கணும். குலதெய்வங்கிறது உங்கள் குலத்தில் வாழ்ந்த மூதாதையர் தான் உங்கள் குலதெய்வமாக இருப்பாங்க, உங்கள் காவல் தெய்வமாக இருப்பாங்க. இதை வந்து இவங்க நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். அவங்களோட ஆசீர்வாதம் மட்டும் கிடைச்சா உங்கள் தாத்தாலேருந்து உங்கள் அப்பாலேருந்து நீங்கள் உங்கள் பேரன் அதுக்கு பின்னால் வம்சமே அரசாளும், அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருப்பாங்க. ஆனால் இந்த குலதெய்வத்தை விட்டுட்டிங்கன்னா எல்லாமே சரியில்லாமல் போயிடும். மிகப்பெரிய அளவுக்கு உங்கள் நிலைமையை கவலைக்கிடமாக தான் இருக்கும். ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நிறைய பேசலாம், நான் சொன்னேன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் இந்த குலதெய்வ வழிபாடு இப்போ சரி, இதில் உள்ள கஷ்டங்களெல்லாம் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். இன்னும் சொல்லலாம், குலதெய்வம் கு கும்பிடாத வீட்டில் தான் திருமண பிரச்சனையே வரும். எத்தனை வரன் பார்த்தாலும் அமையாது, அமையிற வரனும் சரியாக இருக்காது. எல்லா பிள்ளைக்கும் டைவர்ஸ் ஆகும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா மனசுக்கு கஷ்டம் தர மாதிரி குழந்தைங்களோட நிலை இருக்கும். நிறைய பிரச்சனைகள் வந்து இருக்கும். வாழ்க்கையில் முன்னேற்றம் இருக்காது. சொந்தமாக வீடு வாங்க முடியாது. வாடகை வீட்டில் இருப்பாங்க. வாடகை வீட்டில் இருக்கும்போது வீட்டு ஓனர் தொல்லை, இந்த மாதிரி நிறைய அசிங்கப்படுற மாதிரிலாம் இருப்பாங்க. அதுக்கெல்லாம் குலதெய்வம் உங்கள் குலதெய்வத்துக்கான ஒரு சொந்த இடம் இல்லாமல் போயிருக்கும். அந்த குலதெய்வத்துக்கான கோயிலே இல்லாமல் போயிருக்கும். அவங்களுக்கு கோயில் இல்லைன்னா உங்களுக்கு சொந்த வீடு அமையாது. என்ன தான் பண்ணாலும் உங்களுக்கு இடமோ வீடோ அமையாது. குலதெய்வம் ஒரு இடத்துல நிம்மதியாக நல்லா இருந்தால் தான் உங்கள் குலம் தழைக்கும். சரி, குலதெய்வத்தை எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது, குலதெய்வம் இதுதான் உறுதிப்படுத்துறது அப்படின்னா, நிறைய பேருக்கு ஏதோ ஒரு காலத்தில் கிராமத்தில் வாழ்ந்துட்டு வந்திருப்பாங்க, ஊரில் வாழ்ந்துட்டு வந்திருப்பாங்க. ஒரு ரெண்டு தலைமுறை சென்னையிலேயோ இல்லை மிக மிகப்பெரிய நகரத்துக்கோ இல்லை ஊர் வேறு இடத்துக்கு மாறி போனவங்களுக்கு இது குலதெய்வம் தெரிகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதே போல் ஊரில் போய் கேட்டால் கூட அவங்களும் தவறான வழியை காட்டிடுவாங்க. ஆனால் நீங்கள் கரெக்டாக கண்டுபிடிச்சி உங்கள் குலதெய்வத்தை கும்பிட்றதுக்கு ஒரே வழி நான் சொல்கிற இந்த வழி. இது மிகப்பெரிய ரகசியம், இது யாரும் சொல்கிறது இல்லை. ஆனால் இது என் குலதெய்வம் எல்லாருக்கும் சொல்லி நீ பெரிய புண்ணியத்தை தேடிக்கடா அப்படின்னு எனக்கு சொல்லியிருக்கு. அதனால தான் நான் இந்த விஷயத்தை வந்து வெளிப்படுத்துகிறேன். ஏன்னா நான் ஜாதகம் பார்க்குறேன், எத்தனையோ பிரச்சனைகள் வருது, எவ்வளவோ பேருக்கு நான் சொல்யூஷன்லாம் சொல்கிறேன், அது சக்ஸஸ் மிகப்பெரிய அளவுக்கு ஆகுது. இருந்தாலும் குலதெய்வ வழிபாடு விஷயங்களில் நான் வந்து கொஞ்சம் தெளிவாக எல்லாருக்கும் சொல்லி கொடுக்கணும்னு விரும்புகிறேன். குலதெய்வ வழிபாடுங்கிறது குலதெய்வம் அப்படின்னா உங்கள் குலம்னு சொல்லிட்டேன். இப்போ குலதெய்வம் அப்படிங்கிறது உங்களால் கண்டுபிடிக்க முடியலை, என்ன செய்கிறது? குலதெய்வத்தை கண்டுபிடிக்கணும் அப்படின்னா உங்கள் ஜாதியில் உங்கள் குலத்தில் யார் வயசான ஒரு மூத்தவர் இருக்காரோ அவருக்கு நீங்கள் வேட்டி துண்டு நீங்கள் என்ன மரியாதை அவருக்கு செய்ய முடியுமோ, எந்த உணவை எதை வாங்கி கொடுக்க முடியுமோ வாங்கி கொடுத்து அவர் காலை தொட்டு கும்பிட்டு அவரை ஆசீர்வாதம் பண்ண சொல்லுங்கள். அதுதான் உங்கள் குலதெய்வம். உங்கள் இனத்தில், உங்கள் ஜாதியில், நான் வந்து இந்த வீடியோவில் பேசுகிறதுனால சில விஷயங்கள் சொல்ல முடியலை, ஆனால் இதுதான் உண்மை. அதே போல் உங்கள் குலத்தொழில் செய்கிறவங்க இருப்பாங்க. ஆதியில் இன்றைக்கி படிச்சுட்டு நீங்கள் வேறு வேறு வேலைக்கு போயிருக்கலாம், நல்ல உயர்வான நிலையில் இருக்கலாம். இருந்தாலும் நீங்கள் எங்கே பிறந்தீங்க, உங்களுடைய ஆதி தொழில் என்ன, அந்த தொழில் செய்கிறவங்களில் இன்றைக்கி யாராவது இருக்கலாம். அதில் வயதானவங்க, நல்ல வயதான ஆட்களாக இருந்தாங்கன்னா அவங்க காலை தொட்டு நீங்கள் கும்பிடுங்க. அவங்களுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்யுங்க. அதுதான் உங்கள் குலதெய்வம். இதில் ஜோதிட ரீதியாக, ஜாதக ரீதியாக சில விஷயங்களும் சொல்லணும். நான் இப்போ சொன்ன சீக்ரெட்டு வந்து மிகப்பெரிய விஷயம். நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு என்னென்ன நன்மைகள் நடக்க போகுதுன்னு பாருங்கள், ஆச்சரியமாக இருக்கும். உங்கள் குலதெய்வத்தை இவ்வளோ ஈஸியாக சொல்லி கொடுத்துருக்கேன். இதுதான் உங்கள் குலதெய்வம். அப்புறம் ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா குலதெய்வத்தை சொல்லக்கூடிய இடம் எதுனா ஐந்தாம் இடம். அந்த ஐந்தாம் இடத்துக்கு அதிபதி யாருன்னா சூரிய பகவான். சூரிய பகவான் தான் குலதெய்வத்தை நம்மளுக்கு வெளிச்சம் போட்டு காட்டக்கூடியவர். சூரியன் வந்து எதையுமே மறைக்க மாட்டார், மறைஞ்சிருக்கிறத வெளிச்சம் போட்டு காட்டிடுவார். சூரியன் வந்துருச்சுன்னா நம்ம கண்ணுக்கு எல்லாமே தெரிய ஆரம்பிச்சிடும். சூரியன் இல்லைன்னா நம்ம கண்ணுக்கு எல்லாமே மறைய ஆரம்பிச்சிடும். அதனால சூரிய பகவான் ஒருத்தருடைய ஜாதகத்தில் அவர் எந்த கட்டத்தில் வேணாலும் இருக்கலாம். அதே போல் உச்சம் பெற்றிருக்கலாம், நீசம் பெற்றிருக்கலாம், பகை பெற்றிருக்கலாம், நட்பில் இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். ஆனால் சூரியன் எந்த கட்டத்தில் இருக்காரோ அந்த கட்டத்தில் சூரியன் எந்த நட்சத்திரத்தில் இருக்காருன்னு பாருங்கள். சூரிய பகவான் இருக்கக்கூடிய நட்சத்திரம், அந்த நட்சத்திரத்துக்குள்ள கடவுளை வந்து நீங்கள் கும்பிடும்போது உங்களுடைய குலதெய்வத்தை நீங்கள் கண்டுபிடிச்சிருவீங்க. ஏதோ ஒரு வழியில் உங்களுக்கு குலதெய்வத்தோட ஆசீர்வாதம் கிடைச்சிரும். உங்களுக்கு குலதெய்வம் சம்பந்தமான விஷயங்கள் உங்களுக்கு கிடைச்சி வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பு முனையை கொடுத்துரும். உங்களுடைய அத்தனை கஷ்டங்களுக்கும் ஒரு விடிவு காலம் வந்துடும். இப்படி ஒரு ரகசியத்தை நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா அப்போ தான் நான் இந்த மாதிரி சில வீடியோக்கள்லாம் கொடுக்கும்போது உங்களுக்கு தெரியும் தெரியும். இல்லைன்னா இந்த மாதிரி முக்கியமான வீடியோலாம் தெரியாமல் போயிடும். ஓகே, என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னா மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.